அந்த கட்சிக்கு நம்ம கட்சியை விரட்டி விடப்பட்ட ஒரு நரி போயிருக்கு.
ம்.
ஒரு நரி, ஒரு நயவஞ்சகன், அவன் வந்து வாழ்வுரிமை கட்சிக்கு போயிருக்கான்.
ம்.
அந்த அளவில் உட்காந்துக்கிட்டு தொடர்ச்சியா வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து இழிவா பேசுறது, தனிநபர் தாக்கல் எடுக்கிறது, அவதூறு பரப்புறது, இந்த வேலையை தான் செய்யறேன். இதை வாழ்வுரிமை கட்சி ஏற்குதா அதை கண்டிக்குதா?
இல்ல, அவர் கண்டிக்கன்னு தானே சொல்றாரு.
என்ன கண்டிச்சாரு? அப்ப நாம வச்ச விமர்சனங்கள்லாம் அவங்கள வந்து அரசியலாக தான் விமர்சிக்க முடியும். தனிப்பட்ட ரீதியில அவரை மலினப்படுத்துவதோ கொச்சைப்படுத்துவதோ அது நம்ம வேலையே இல்லை. அப்ப உங்க கட்சியில இருக்கக்கூடிய சில நரிகள் தான் தேவையில்லாம நாம் தமிழர் கட்சி திட்டுது, அண்ணன் சீமான திட்டுது, அதாவது என்ன சொல்றது, தனிநபர் தாக்குதல், அவதூறு, உண்மைக்கு புறம்பானது ஏன் செய்யணும்?
அதுவும் உங்க நாம் தமிழர்ல இருந்து போனவர் தானே அவரு. நீங்க எல்லாம் ஒண்ணு மண்ணா இருந்தவர் தானே.
விரட்டி விடப்பட்ட ஆள், விரட்டி விடப்பட்ட ஆள் தானே அவெல்லாம். என்ன சொல்றது, அதாவது குறைந்தபட்சமான நன்றி உணர்ச்சியோ அற உணர்ச்சியோ நியாய உணர்ச்சியோ எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட கேவலப்பட்டவன் தான் இவன். இவ்வளவு வருஷமா ஏன் இருந்தான்னு தோணுது. இவ்வளவு வருஷமா அவனை அண்ணன் கூப்பிட்ட மணி அருவருப்பா இருக்கு. அதாவது எப்போதும் வயசை விட செயல்பாடுகளுக்கு தான் மதிப்பு. இவங்க எல்லாம் தரந்தாழ்ந்தவங்க, தரந்தாழ்ந்த மானம் கட்டவங்க. அப்ப அண்ணன் வேல்முருகன் எப்படி அனுமதிக்கிறாங்க? இது வரைக்கும் அவங்கள வரைக்கும் விமர்சனம் பண்ணியிருக்கோமா, பேசியிருக்கோமா? நாங்க பொருட்படுத்தே இல்லை. நாங்க பாட்டுக்கு பயணத்துல பாதையில போயிட்டு இருக்கோம். அவர் தான் தேவையில்லாம இந்த பக்கம் விமர்சிச்சு விமர்சிச்சு திருப்பி விடுறாரு. இப்ப போற போக்குல அந்த அடியை போட்டு போக வேண்டியிருக்கு.